எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் சிவப்பு கற்றாழையை பற்றிய சில தகவல் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முக்கியமாக இந்த சிவப்பு கற்றாழை நம்மக்கிட்ட இருந்து வாங்குறப்போ எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடிப்படையாக முதல் தகவல் என்ன அப்படின்னா, சிவப்பு கற்றாழை அப்படின்னா நம்மக்கிட்ட கேட்குற சில பேர் வந்து இந்த செடி முழுவதுமாக சிவப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி ஒரு வகை இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியலைங்க. இது வரைக்கும் யாரும் அப்படி ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி போடலை. அப்படி இருந்தாலும் அது ஆர்னமெண்டல் வெரைட்டியாக வந்து நமக்கு நிறையா வந்து வெளிநாடுகளில் வந்து இருக்குதுங்க. ஆனால் வந்து எடிபிளாக சிவப்பாக இருக்கிற ஒரு வெரைட்டி இது வரைக்கும் நான் பார்க்கல. நீங்கள் பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, பாரம்பரியமாக நாட்டு வைத்தியங்கள் ஆகட்டும் அல்லது சித்த வைத்திய முறையாகட்டும், அதில் முக்கியமாக பயன்படுத்துறது இந்த சிவப்பு கற்றாழை தாங்க. இதை நம்ம கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படின்னா, நம்ம இந்த கிளையை நம்ம கட் பண்ணி பார்க்குறப்போ அது ஒரு 10லிருந்து ஒரு 15 நிமிடங்கள் கழித்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த சிவப்பு வண்ணத்தில் நமக்கு வந்து அது வந்து அப்படியே வந்து அதனுடைய அந்த நீர் வந்து வர ஆரம்பிக்கும். இதை வச்சு தான் வந்து இந்த சிவப்பு கற்றாழையை நம்ம கண்டுபிடிப்போம். முக்கியமாக இதில் கசப்பு தன்மை அதிக அளவில் இருக்காதுங்க. ரொம்பவே வந்து குறைந்த அளவு தான் இருக்கும். நமக்கு சாப்பிட்றது வந்து நம்ம அப்படியே வந்து ஓப்பன் பண்ணி சாப்பிட்லாம். ஆனால் நம்ம சாதாரண கற்றாழையை வந்து நம்ம நல்லா கழுவிட்டு தான் நம்ம வந்து பல முறை கழுவிட்டு தான் சாப்பிட முடியும். இந்த வீடியோ எடுத்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 மாதங்களுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேங்க. அதாவது நல்லா சம்மரில் வந்து நான் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இப்போ இது எல்லாமே நல்லா வளர்ந்துருச்சுங்க. நான் ஆரம்பத்தில் வாங்குறப்போ இந்த மாதிரி தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இப்போது நான் அதில் நான் வாங்கியிருந்ததுலேயே நல்லா மெச்சூர்டான ஒரு பிளான்ட்டில் வந்து நான் ஒடிச்சு பார்க்குறப்போ இந்த மாதிரி வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் கழித்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து சிவப்பு வண்ணத்தில் படிஞ்சிருந்ததுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவப்பு வண்ணம் நல்லா வந்து அடர் சிவப்பாக நமக்கு பார்க்குறப்போ ஒரு பிளாக் கலந்த மாதிரி தூரத்துலேருந்து பார்க்குறப்போ அடர் சிவப்பாக நல்லா ஒரு மாதிரி வந்து படிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பதிவு அதே சிவப்பு கற்றாழை தாங்க. இப்போ நல்லா வந்து கொஞ்சம் வளர்ந்துருச்சு. ஏன்னா 3 மாதங்கள் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் நல்லா வளர்ந்துருச்சுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு மெச்சூர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் 3 மாதங்களுக்கு முன்பு நான் ஒடித்து காமிச்சேன் அதே செடிகளில் இப்போ நான் திரும்பவும் ஒடிச்சு பார்க்குறப்ப பார்த்திங்கன்னா அந்த சிவப்பு நிறம் அந்த அளவுக்கு அடராக ஒரு டார்க் சிவப்பு நிறத்தில் வரலைங்க. பால் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நமக்கு வந்து அந்த சிவப்பு நிறம் மாறல. இதனுடைய முக்கிய காரணம் என்னங்கிறது எனக்கே புரியலைங்க. அதுக்கப்புறம் நான் வாங்கினவங்க, அதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இந்த சிவப்பு கற்றாழையை விற்கிறவங்க இன்னும் நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சு நான் வந்து இப்போ ஒரு புரிதலுக்கு வந்துட்டேங்க. இந்த சிவப்பு கற்றாழையை பொறுத்த வரைக்கும் அந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மண்ணினுடைய தன்மை, நீங்கள் அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சுற அந்த தண்ணீரினுடைய தன்மை, இது எல்லாத்தையும் பொறுத்து மாறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கிளைமேட் சேஞ்சும் இதில் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இப்போ பாருங்கள், இந்த சிவப்பு கற்றாழையினுடைய அந்த மடலை வந்து நான் ஒடிச்சிட்டேன். இருந்தாலும் நீங்கள் இதை வந்து நான் அடுத்த நாள் பார்க்குறப்போ நல்லா வந்து அடர் சிவப்பாக மாறிடுது.
நான் இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சேல் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன செடியை தான் வந்து நம்ம வந்து சேல் பண்ணுறோம். அதாவது சின்ன செடினா ஓரளவுக்கு ஒரு 2லிருந்து 3 மாதமான செடியை தான் வந்து நம்ம சேலுக்கு கொடுக்குறோம். அப்படிங்கிறப்போ அந்த செடியில் நமக்கு வந்து கண்டிப்பாக அந்த சிவப்பு நிறம் மாறாது. எப்போவுமே சிவப்பு கற்றாழை பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது ஒரு வருடமாவது நல்லா மெச்சூர்டு பிளான்ட்டில் தான் வந்து நமக்கு அந்த சிவப்பு நிறம் வந்து நல்லாவே கொடுக்கும். என்கிட்ட சிவப்பு கற்றாழை வாங்குகிற ஒரு கஸ்டமர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாருங்க. அதாவது நீங்கள் ஒரு வருடம் கிட்டத்தட்ட ஆன செடியில், அதாவது நல்லா வளர்ந்த செடியில் தான் வந்து அந்த சிவப்பு நிறம் வந்து மாறும், அதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் கொடுக்குற அந்த செடி வந்து சிவப்பு கற்றாழை தானா அப்படின்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, எப்படி நம்பி வாங்குறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போது எனக்கே என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு தெரில. ஏன்னா வந்து அதனுடைய சுவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய அந்த கலர் மாறுற திறன், அதுக்கப்புறம் அதனுடைய வடிவம், அதை வச்சு தான் வந்து நம்ம இந்த சிவப்பு கற்றாழையை வந்து நம்ம அடையாளம் தெரிஞ்சுக்க முடியும். வேறு ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்னு நானும் பலரிடம் கேட்டு தேடி ஒரு வழி கண்டுபிடிச்சேன். அதுதாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு வழி. ஒரு பாட்டில் அல்லது ஒயிட் கிளாஸில் வந்து நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் தெரிகிற மாதிரி ஒரு டப் மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அதில் ஒரு சிவப்பு கற்றாழை மடலை வந்து எடுத்து உள்ளே போட்டுக்குங்க. நான் இது வந்து சின்ன சின்ன மடலையும் நான் போட்டு பார்த்துட்டேன், கொஞ்சம் பெரிய மடலையும் போட்டு பார்த்துட்டேன். அந்த கொஞ்சம் பால் வரணுங்க. பால் வராத அளவுக்கு சின்ன சைஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. ஓரளவுக்கு மீடியம் சைஸ் கற்றாழையாக இருந்தால் கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஓரளவுக்கு மீடியம் சைஸ் இருக்கிற செடிகள் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்குற சைஸில் உங்களுக்கு கலர் மாறும்னு தான் நினைக்கிறேன். தண்ணீர் அதிகமாக ஊற்றி ஓரளவுக்கு பெரிய மடலையும், தண்ணீர் கம்மியாக ஊற்றி இப்போ நீங்கள் பார்க்குறது சின்ன மடல், சின்ன மடலையும் நான் போட்டுட்டேங்க. ஏன்னா வந்து தண்ணீர் அதிகமாக ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த சின்ன மடலில் கொஞ்சமாக தான் நமக்கு அந்த பால் வரும். அதனால தான் வந்து தண்ணீர் கம்மியாக ஊற்றிருக்கிறேன். நீங்கள் கிளாஸில் கூட சின்ன மடலாக இருந்தால் போட்டு வச்சுக்கலாம். அதாவது நல்லா வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி ஒயிட் கிளாஸாக இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ரெண்டையுமே வந்து நான் போட்டு வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு பார்க்குறப்ப நமக்கு வந்து அந்த பால் வந்து நல்லா பச்சை வண்ணத்தில் தான் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படின்னு விட்டுட்டு நான் ஒரு 4 மணி நேரம் அப்படியே வந்து நான் அதை விட்டுட்டேங்க. நான் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணல. இப்போ 4 மணி நேரம் கழித்து எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணி அளவில் நான் வந்து உள்ளே போட்டு வச்சுருந்தேன். இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 6:30 ஆகுதுங்க. இப்போ வந்து இந்த கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெட் கலர்ந்த பிங்க் வண்ணத்தில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த கலர் வந்து மாறி இருக்குது. ரெண்டு விதமாக நம்ம போட்டு வச்ச சின்ன மடல் போட்டு வச்சதுலேயும் பெரிய மடல் போட்டு வச்சதுலேயும் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் சேஞ்சிங் வந்து நடந்திருக்கு பாருங்கள். என்ன பெரிய மடலாக இருக்கிறப்ப நல்லா இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்குது, சின்ன மடலாக இருக்கிறப்போ கொஞ்சம் அந்த டார்க்னஸ் கம்மியாக இருக்குது, மற்றபடி ரெட்டாக மாறி இருக்குது. உங்களுக்கு வந்து நார்மல் கற்றாழையில், அதாவது சாதாரண கற்றாழையில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கலர் சேஞ்சிங் நடக்காது.
எங்கிட்டேருந்து நீங்கள் பிளான்ட் வாங்கினாலும் சரி, வேறு யாருக்கிட்ட இருந்தாவது நீங்கள் பிளான்ட் வாங்கினாலும் சரி, நீங்கள் இந்த மாதிரி கற்றாழையை செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நான் பிளான்ட் சேல் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் இதை வந்து தேடி கண்டுபிடிச்சு நான் உங்களுக்கு இப்போ வந்து கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கிட்ட யாராவது இது வரைக்கும் பிளான்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னீங்கன்னா கட் பண்ணி உள்ளே போட்டு பாருங்கள். ஒரு 4 to 5 hours அப்படியே விட்டுருங்க. நீங்கள் அதை பாருங்கள். கலர் சேஞ்சிங் நடந்திருந்ததுன்னா அது சிவப்பு கற்றாழை தான். நீங்கள் கவலையே பட வேண்டாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு மாறி இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.